தருமபுரியில் 42வது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று அசத்தல். 42வது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி தருமபுரி அருகே உள்ள தனியார் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கராத்தே போட்டியை அதியமான் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் முனைவர் சீனி திருமால் முருகன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தருமபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நிர்வாக அலுவலர் சக்திவேல் தலைமை வகித்தார். ஸ்ரீராம் பப்ளிக் மற்றும் மெட்ரிக் பள்ளி மேனேஜிங் டைரக்டர் we Tamilmani கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்கரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கம்பைநல்லூர் முதல்வர் கே ராஜ்குமார், புலியூர் வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் குமரேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பரிசும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினர். 42வது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் ஒட்டுமொத்த கிராண்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை மத்தூர் கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் பெற்றனர். இரண்டாம் இடத்தை, இரண்டாவது கிராண்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை கம்பைநல்லூர் அம்ருதா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் இரண்டாம் இடத்தை தட்டிச் சென்றனர். 42வது தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி ஏற்பாடுகளை தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் செய்திருந்தார்.